ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து கடையில் வாங்கின குல்ஃபி கிடையாதுங்க, வீட்டிலே செஞ்ச குல்ஃபி. இந்த மாதிரி மோல்டு வாங்கி நம்ம ஐஸ்கிரீம் பவுட்ரு வாங்கி பாலை நல்லா காய்ச்சிட்டு மிக்ஸ் பண்ணி மிக்சியில் வந்து நல்லா அடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஃப்ரீ ஃப்ரீசரில் வந்து அலுமினிய பாத்திரத்தில் கொஞ்சம் நேரம் ஊற்றி வச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரம் கட்டி ஆகிடும். யூஸ்வலாக ஒரு நாள் மேலே ஆகும் இல்லைங்களா? ஐஸ்கிரீம் சீக்கிரமாக கல் கட்டி ஆகணும் அப்படின்னா அலுமினிய பாத்திரத்தில் ஊற்றி வச்சிங்கன்னா கட்டி ஆகிடும். அதுக்கப்புறமா வந்து அது கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மோல்டில் ஊற்றி வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா குச்சி சொருகுனிங்கன்னா நல்லா டைட்டாக உக்காந்துரும். இதை வந்து நான் வீட்டிலையே பண்ணது தான். இப்போ இதை நம்ம எப்படி எடுக்கணுன்னா இந்த மாதிரி ஒரு கிளாஸில் தண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே போட்டால் உடஞ்சிரும். நீங்கள் இந்த மாதிரி கிளாஸில் தண்ணி வச்சுட்டிங்க ஒரு நிமிஷம் இப்படி விட்டிங்கன்னா அதை ஈஸியாக எடுத்துடலாம். நம்ம ஒரு சொல்லிட்டு சொல்லிட்டுங்க. இங்கே பாருங்கள், நம்ம இதில் வந்து பாதாம், முந்திரி, தேங்காய் அந்த மாதிரி திருகி போட்டுக்கலாம். நம்மளுக்கு என்ன பிடிக்குதோ நம்ம இஷ்டம்தான் இல்லைங்களா? அது சுழண்டது கொஞ்சம் கொஞ்சமாக கழட்டி எடுக்கலாம். குல்பி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள்.
Wow, super.
இந்த கிளைமேட்டுக்கு சாப்பிடக்கூடாது தான். ஆனால் எங்கள் பாப்பா ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருந்தா. அந்த பவுட்ரு வேறு எக்ஸ்பிரி டேட்டே முடிகிற மாதிரி ஆகுது. சரி, கோல்டு பிடிச்சா கூட பரவாயில்ல, இதையும் பார்த்துடலாம் சாப்பிட்டு அப்படின்னு சொல்லிட்டுன்னு ஈஸியாக நம்ம வீட்டிலேயே செய்யலாம். இது மோல்டு கூட அலுமினியம் இருந்தால் ஈஸியாக ஒரு நாள்லேயே சீக்கிரமாக கூலிங் ஆகிடும். ஆனால் இந்த ஐஸ்கிரீம் ரொம்ப சாஃப்டாக வர்றதுக்கு மிக்சியில் நல்லா கொஞ்சம் அடிச்சுக்கணும் நம்ம. பாருங்க, சம்மர் வந்துச்சுன்னா இந்த மாதிரி வந்து ஐஸ்கிரீம் குல்ஃபிலாம் நம்ம வீட்டிலே செய்யலாம். இதை நான் வீடியோ எடுக்கல, ஷார்ட்ஸு தான் போடுறேன். Okay, bye.